யானளப்ப மூவடி மண் தான்னார். இவ்வளோ ஜாக்கிரதையாக கேட்டிருக்காரு பாருங்க. மூவடி மண் தான்னு கேட்டால் அவங்காலால் அளந்து கொடுத்தா ஒரு பிரயோஜனமும் படாது. யானளப்ப மூவடி மண் தா, நானே அளந்துக்கிறேன், நீ மூவடி மண் கொடு. அவன் பார்த்தானா, நான் அளந்து கொடுத்தாலாவது கொஞ்சம் எகிரி எகிரி குதிச்சு எம்பி குதிச்சு கொஞ்சம் அதிகமான இடத்த கொடுப்பேன், நீ ஏன் அளந்துட்டா எப்படி வரும், நீ ரொம்ப சின்ன பையலா இருக்கியேன்னா முதல்ல அதை கொடு, மற்றவத்தை பின்பு பார்த்து கொள்ளலாம்னு பகவான் சொன்னார். ஓங்கி உலகளந்த உத்தமனானான். நம்முடைய ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்றா. ஏன் அவன் சின்ன பிள்ளை ஆயிட்டான்னா, உங்களுக்கு புரிஞ்ச பாஷையில சொல்றேன், உங்களுக்கு வேண்டப்பட்டவர் அவருடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி உங்ககிட்ட அழுதாருன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் அப்படியே கரைஞ்சு போயிடுவீங்க. நீங்கள் உடனே வீட்டில் இருக்கிறவ கிட்ட என்ன சொல்லுவீங்க, அவர் வந்து அப்படி அழுதார், நான் அப்படியே குறுகி போயிட்டேன் சொல்கிறோமா இல்லையா? நமக்கு வேண்டப்பட்டவர் கதறி அழுதாருன்னா அப்படியே குறுகி போயிடுறோம் நம்ம. சில பேர் தப்பு பண்ணியிருப்பா, அவ கிட்ட போயிட்டு நாம இப்படி தப்பு பண்ணிட்டோம்லேன்னு கேட்டா அப்படியே அவர் என்ன சொல்லுவார், நான் ஏதோ தெரியாத பண்ணிட்டான், அவன் அந்த கேள்வி கேட்ட உடனே அப்படியே நான் குறுகி போயிட்டேன் சொல்கிறோமா இல்லையா? குறுகி போகிறதுன்னா சிரித்து போகிறதுன்னு அர்த்தம். வார்த்தைக்கு தான் சொல்கிறோம், நிஜமாக யாரும் ஒன்றும் சிரித்து போயிடுறாளா? ஆறு அடி இருக்கிறவர் நாலு அடிக்கு வராரான்னு. இப்போ எதிர்க்க வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டார் இல்லை ஓன்னு அழுதுட்டாருன்னா ஆறு அடியில் இருக்கிறவர் நாலு அடிக்கு ஆ போகிறது இல்லை. ஆனால் சொல்கிறச்சே அவர் என்ன சொல்வார், நான் அப்படியே குறுகி போயிட்டேங்கிறாரு இல்லையோ. வார்த்தைக்கு தான் நாமெல்லாம் சொல்கிறோம். பகவான் நிஜமாவே குறுகி போயிட்டார். இந்திரன் வந்து ஓன்னு அழுத உடனே அத்தனை பெரிய பெருமான் அவர் இத்தினூண்டு ஆயிட்டார். அதனால தான் குறுகி போயிட்டாராம். வாமனனா ஆயிட்டார். இப்போ வந்து மகாபலி நின்று அப்படி கையை நீட்டினார். அவன் நீர் வார்த்து கொடுக்க மூவுலகங்களையும் பெருமான் அளந்தான். அப்படி அளந்து இதை திரும்ப இந்திரனுக்கு தரப்போறோம்னு நினைச்சார் பாருங்கோ, அந்த ஆனந்தத்தாலேயே வளர்ந்துட்டார். சில பேர் பாவம் கொஞ்சம் பருமனா இருந்துட்டா நாமெல்லாம் என்ன தெரியுமா சொல்லிடுவோம், என்ன குறை, என்ன சந்தோஷமா இருக்கா போல இருக்கு, அதான் பருமனா இருக்கான்னு. அவ கிட்ட போய் கேட்டா தான் அவள் வேதனை உடம்பு இதெல்லாம் நமக்கு தெரிய வரும். நாம் ரொம்ப ஜட்ஜ் பண்ணுறதுல தான் நாம தான் ரொம்ப பெரிய நிபுணர்களாச்சு. யாரை பார்த்தா நம்மளை தவிர மீதி எல்லாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டு இருப்போம். அவரையும் அத்தனை ஒன்று ஆமாம் சுவாமி நன்னா சாப்பிட்றாரு, நன்னா ஒன்றும் குறை கிடையாது, பணம் காசு நிறையா இருக்குது அப்படின்னா, ஐயோ எல்லாம் இருக்குதான் யார் இல்லைன்னு சொன்னா, ஆனால் ஏதாவது ஒன்று எங்களால் சாப்பிட முடியறதான்னு எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கோன்வா. அப்போ உடல் பருமனாக இருக்கிறது இளைக்கிறது இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கா? ஆனால் உலகத்துக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் உண்டு. நீங்கள் கொஞ்சம் வெயிட்டு போட்டுட்டா என்ன வெயிட்டு போட்டா போல இருக்கே கொஞ்சம் பார்த்துக்கோங்கோ அப்படின்னுவா. கொஞ்சம் இளைச்சா போல தெரிஞ்சா என்ன சுவாமி இளைச்சா போல இருக்கிறே கொஞ்சம் பார்த்து, இப்போ என்னதான் பண்ணுறது, இப்போ ஒன்று வெயிட்டு போட்டாலும் நீங்கள் ஏன் வெயிட்டு போட்டீங்கன்னு கேட்குறா, இல்லை இழைச்சி போனாலும் ஏன் இழைச்சி போனீங்க, இது ரெண்டு தான் ஆப்ஷன், வேற என்ன செய்யறது இப்போ அப்படின்னா மீடியமாக எப்பவும் இருக்கணும்னா சரீரம் அந்த மாதிரி படைக்கப்படலையே, எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் தான் பிரச்சனையே இல்லையே. முன்னெல்லாம் என்ன சொல்லியிருந்தோம், முன்னெல்லாம் முன்ன இருந்த மாதிரி சரீரம் இப்போ இல்லை அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி போன வருஷம் வரைக்கும் இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு மேலே என்ன சொல்கிறோம், சுவாமி நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல ஆரம்பித்தோம். இப்போ போன செகண்டில் இருந்த மாதிரி இந்த செகண்ட் இல்லை, க்ஷீணமாயிண்டே போகிறது இல்லையோ. உடம்புங்கிறது தேய்மானம்ங்கிறது அடைஞ்சுட்டே தான் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் போய் பணங்காசு இருக்குது அதனால் பருமனாக இருக்கார், பணங்காசு இல்லை ஒல்லியாக இருக்கார், இதெல்லாம் சொல்ல முடியுமா? இப்போ சாப்பிட்றோம் நன்னா சாப்பிட்றவா ஒல்லியாக இருக்கிறவாளையும் நம்ம பார்த்துருக்கோம், ஒன்றுமே சாப்பிட மாட்டா பாவம் கொஞ்சம் பருமனாக இருக்கிறவாளையும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் உடல் வாகு. இப்போ பகவான் ஏன் வளர்ந்தார்னா சந்தோஷத்தில் வளர்ந்துட்டார்.
இப்போ அவரை பார்த்து நாம சொல்லலாம், இவன் ஏன் தெரியுமா இத்தனை வளர்ந்துருக்கான், நல்ல சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் அவருடைய சந்தோஷம் அன்று. இழந்த செல்வங்களை திரும்பவும் தேவேந்திரன் பெறப்போகிறானேங்கிற ஆனந்தம். தன் தமையனார், ஏன்னா பகவானுக்கு உபேந்திரன்னு பேர், வாமனனுக்கு உபேந்திரன்னு பேர். அண்ணாவிற்கு சொத்துக்களை திரும்ப மீட்டு கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் வாமனாவதாரம். அப்படி பகவான் வந்து சேர்ந்தான். கையை நீட்டுண்டு வந்துட்டார், பிச்சை எடுத்துன்னு வந்திருக்கார் பெருமாள்னா இது எத்தனை பெரிய விஷயம். ஸ்ரீராமாயணத்துல ஒரு கட்டம் அழகா சொல்லுவா, இயம் சீதா மமசுதா சகதர்மச்சரீந்தவ. ஜனகர் பெண்ணை கொடுக்கிறார் ராமன் இடத்துல. ராமா இங்க வா அப்படின்னாராம். பக்கத்துல வந்தானா ராமன், மாமனார் கூப்பிடுறார், பக்கத்துல வந்தான். உன் கையை நீட்டுப்பா, என் பெண் கையை பிடிச்சுக்கோ, உன் கையை நீட்டுப்பா, என் பெண் கையை பிடிச்சுக்கோ. அதோட நிறுத்தியிருந்தா தப்பு இல்லை. அடுத்து ஜனகன் என்ன சொன்னானா, நீ கையை நீட்டுப்பா, ஏன்னா என் பெண்ணுக்கு கை நீட்டவே தெரியாது, அவளுக்கு கை நீட்டி பழக்கம் இல்லைன்னா. தூக்கி வாரி போட்டது ராமனுக்கு. நீ வா கையை நீட்டு, அவ கையை பிடிச்சுக்கோன்னா நன்னா இருக்கு, என் பெண்ணுக்கு கை நீட்டி பழக்கம் இல்லை, உனக்கு பழக்கம் இருக்கும், நீ கையை நீட்டுன்னா. ராமன் அப்படியே பார்த்தான். சுவாமி என்னை யாருன்னு நினைச்சுட்டு இருக்கீர்? எங்க அப்பாவுக்கு அறுபதனாயிரம் ஆண்டுகள் மலடு தீர்ந்து பிறந்த பிள்ளை நான். எவ்வளோ செல்லம் தெரியுமா எங்கள் அப்பாவுக்கு நான். தங்கக்கரண்டியால் ஊட்டுவார். நீங்கள்லாம் வெள்ளிக்கரண்டி பான் வித் ஸ்வில் சில்வர் ஸ்பூன் தான் கேள்விப்பட்டிருப்பீங்கோ, நான்லாம் கோல்டன் ஸ்பூன் சுவாமி, என்னென்னமோ கை நீட்டு பழக்கம்னு சொல்றீரேன்னா. ஜனகர் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு மெதுவாக காதில் போய் கிசு கிசுத்தார். நீதானே வாமனனா போனே அப்படின்னார். ஐயோயோ, இவருக்கு நம்ம பூர்வ ஜென்மெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு, பெரிய ஜோசியராக இருப்பார் போல் இருக்கு, நாடி ஜோசியெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கார் போல் இருக்கு. ஐயோ சுவாமி வாஸ்தவம் தான், உங்க அதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு நானே கையை நீட்டுறேன்னாராம் பெருமாள். இந்த விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கா? சரி நானே கையை நீட்டுகிறேன். அவர் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார், என் பெண்ணுக்கு கை நீட்டி பழக்கம் கிடையாது, உனக்கு பழக்கம் இருக்கு, அதுவும் ஒரு மூவடி மண்ணுக்காக, அதுவும் உன்னோட சொத்துக்காகவே, அது இன்னும் கொடுமை தானே. மூவடி மண்ணுக்காக கை நீட்டுறதுங்கிறது ரொம்ப தாழ்ச்சியானது, மூவடி மண்ணுக்காக கை நீட்டுறதுங்கிறது இன்னமும் தாழ்ச்சியானது. அதுவும் அவர் சொத்து தான், உலகமே அவர் சொத்து. அதான் அடியே நேற்று கூட ஒரு இடத்துல சொன்னேன், கண்ணனை வெண்ணெய் திருடன் வெண்ணெய் திருடன்கிறோம். இது எவ்வளோ பெரிய அநியாயம். உலகமே அவரோடது, வெண்ணையும் அவரோடது, நாமும் அவரோட சொத்து, எல்லாம் அவர் சொத்து அவர் சொத்துன்னு சொல்லிட்டு அவர் சொத்துல ஒரு துளி வெண்ணெய் அவர் சாப்பிட்டதுக்காக வெண்ணெய் திருடன்னு பேர் வச்சுட்டோம் பாருங்க. பகவான் பார்க்குறார், உண்மையில நீங்க தான் திருடர்கள், என் சொத்தை நீங்க நன்னா அனுபவித்து கொண்டு உங்களுடையதுன்னு நீங்கள் எண்ணிக்கொண்டு எதை நீங்க கொண்டு வந்தீங்கோ எதை கொண்டு போக போறீங்கோ ஒண்ணுமே கிடையாது. ஆனா இது என் வீடு, இது என்னுடைய மக்கள், இது என்னுடைய பணங்காசு, என்னுடைய நகை நட்டு அப்படின்னு ஒன்னொன்னுத்தையும் நீங்க இங்க அனுபவித்து கொண்டு நீங்கள் திருடர்களாக இருந்து கொண்டு எனக்கு திருடன்னு பேர் வச்சுட்டீங்களேன்னால், ஆனா அதையும் ரசிக்கிறான் பெருமான். அவனுக்கு பிடிச்சிருக்கு, திருடன்னு கூப்பிடுங்கோ. அதைத்தான் நம்முடைய ஆச்சாரியர்கள் வியந்து பேசுறா. உண்மையில நாங்கள்லாம் திருடர்கள், ஆனா எவனாவது திருடான்னு கூப்பிட்டா கோபம் வருது எங்களுக்கு. உண்மையில நீ திருடனே கிடையாது, ஆனா உன்னை திருடன்னு கூப்பிட்டா உனக்கு சந்தோஷம் வருது. இது எப்படி இருக்கு பாருங்க, திருடான்னு கூப்பிட்டா அவன் அத்தனை சந்தோஷப்படுறான். மாக்கனு சோர் அப்படின்னா அவனுக்கு அத்தனை ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆக வெண்ணெய் திருடனாகிற பெருமான் அவர் சொத்தை அவர் வந்து பாவம் கை நீட்டி பெற்றிருக்கிறார். கை நீட்டி கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு போயிருந்திருக்கார். தேவேந்திரனுக்கு பெற்று கொடுத்தார். அப்ப இந்திரன் அழுத அழுகை கண்டு சிரித்து போன உருவம், இந்திரனுக்கு திரும்பவும் சொத்துகள் கிடைக்கிற ஆனந்தத்தாலே உயர வளர்ந்த, அந்த ஆனந்தத்தாலே வளர்ந்துட்டானாம்.
இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். இப்போ இறப்பாளனா போனார்னு சொன்னேனோ இல்லையோ, பார்வதியும் லக்ஷ்மியும் ஒரு தடவை பேசிண்டா. லக்ஷ்மி பார்த்தா என்ன இருந்தாலும் எங்க ஆத்துக்காரர் மாதிரி வருமா, பார்வதி தேவியினுடைய கணவர் பரமசிவனாராக இருக்கலாம், நுண்ணுணர்வின் நீலார் கண்டத்தம்மான்னு ஆழ்வார் கொண்டாடுறார். இது பல பேர் கொஞ்சம் புதிய செய்தியா இருக்கும். என்ன சுவாமி ஆழ்வார்கள்னா நாராயணன் தான் கொண்டாடுவா, பரமசிவனாரை கொண்டாடி இருக்காருன்னா கொண்டாடி இருக்கார். நுண்ணுணர்வின் நீலார் கண்டத்தம்மான், பரமாத்ம ஞானத்திலே சிறந்து விளங்குபவர் பரமசிவன். அதனால தானே ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பார்வதி தேவி பரமசிவனாரை பார்த்து கேட்கிறா, சஹசிரநாமம் சொல்ல முடியலன்னா லகுவான உபாயம் ஏதாவது இருக்கிறதான்னு கேட்கிறாள். கீர்த்திமூர்த்தி காஞ்சி மகாவித்வான் சுவாமி பிரதிவாதி பயங்கர அண்ணங்கராச்சாரிய சுவாமி ஒரு அழகான கட்டுரை மகாவிஷ்ணு சாம்ராஜ்யம்னு எழுதியிருக்கார். அதுல ஒரு விஷயம் சொல்றார். இப்ப பரமசிவனாரை பார்த்து பார்வதி கேட்கிறா, தனிமையில கேட்கிறா. ஏகாந்தமா இருக்கும்போது மனைவி கணவனை பார்த்து இந்த உலகத்திலேயே சிறந்தவர் யாருன்னு கேட்கிறா. சாஸ்திரம் சொல்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். கணவன்மார்களுக்கு பொய் சொல்வதற்கு அதிகாரம் உண்டு. அவ பொய் சொல்லலாம். யார்கிட்ட சொல்லலாம்? அவர்கள் மனைவிமார்களிடத்துல சொல்லலாம். சாஸ்திரம் சொல்றது. இது இங்க இருக்கிற பெண்மணிகளுக்கு நன்னாவே தெரியும்னு வச்சுக்கோங்க. இது ஒன்றும் அடியணும்னு சொல்லவே வேண்டாம். எங்க ஆத்துக்காரர் சொல்லாத பொய்யா அவ்வளோ பொய் சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு நீங்களே சொல்லிடுவீங்க. சாஸ்திரம் அனுமதிக்கிறது. இங்க நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அந்த பொய் பொய்யாக கருதப்பட மாட்டாது. ஒன்ன போல ஒரு பேரழகி உலகத்துல உண்டான்னு இவர் சொல்றாரா இல்லையா? இதுல வேடிக்கை பாருங்க, அவர் பொய் தான் சொல்றாருன்னு அந்த அம்மாவுக்கும் தெரியும். ஆனா அதுலயும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அதுலயும் ஒரு ஏதோ சொல்றார், பொய் சொன்னாலும் சொல்றாரோ இல்லையோ, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைச்சுக்கிறாளோ இல்லையோ. அப்போ உன்னை போல உண்டா பட்டு புடவை வாங்கி தரேன்னு சொன்னு நாளை காத்தால கடைக்கு போறோமா இல்லையா பாரு அப்படின்னுவார். வருஷம் பல ஓடி இருக்கும், அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்கவே இருக்காது. ஒரு நாள் அந்த அம்மா கேட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ சொன்னீர் வாங்கி தரேன்னு சொன்னீர், போன வருஷம் இப்போ புடவை கேட்டேன், நாளைக்கு போகலான்னு சொன்னீர், இதோ இப்போ வரைக்கும் வாங்கி தரல. உடனே இவர் ஏதோ எழுதிட்டு இருப்பார், கணக்கு எழுதிட்டே இவர் என்ன தெரியுமா சொல்லுவார், நம்ம கல்யாணமாகி என்ன ஒரு நாற்பது வருஷம் இருக்குமா அப்படின்னு. இருக்குமே, என்ன இப்போ அதுக்கு அப்படின்னார். நான் புடவை போன வருஷம் சொல்லி இப்போ வாங்கி தரலன்னு தானே சொன்னார். உங்கள் அப்பா என்ன சொன்னார், அந்த நாளில் வரதட்சணை எல்லாம் ரொம்ப உண்டு, அதெல்லாம் கொடுத்தா தான் தாலி கட்டுவேங்கிற மாதிரிலாம் உண்டு இல்லையோ. தாலி கட்டுற நேரத்தில் இவர் கேட்டிருக்கார் மாமனாரை பார்த்து, சுவாமி இதோ டிவிஎஸ் ஃபிஃப்டி சொன்னீரே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீரே, இன்னும் கொடுக்கலையே, இதோ வந்துட்டே இருக்கு மாப்பிள்ளை, இதோ தாலி கட்டுன்னார். நான் ஒரு நாற்பது வருஷம் ஆயிருக்குமா அப்படின்னு இவர் கேட்குறாரு பாருங்க. அதெல்லாம் புடவை கேட்குற அம்மா உள்ளேயே போயிட்டாவ, அங்கே நிற்கவே இல்லை. நாம் போன வருஷத்து சமாச்சாரத்தை எடுத்துன்னு வந்தால் இவர் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டார். இப்போ அத்தையும் கொண்டு வரல இத்தையும் கொண்டு வரலன்னு கேட்டுட்டு இருக்கார். எதுக்கு சொன்னேன், இப்போ கணவன்மார்கள் பொய் சொல்லலாம்னு சாஸ்திரமே சொல்றது. பரமசிவனார்கிட்ட பார்வதி கேட்குறா, யார் பேரை சொன்னா சஹசிரநாமம் சொன்னா போல ஆகும்னா, இப்போ சாஸ்திரம் பொய் சொல்லலாம்னு சொல்லியிருக்கிறத பரமசிவன் அதை உபயோகப்படுத்திருக்கலாமா வேண்டாமா? நானாக இருந்தால் உபயோகப்படுத்தியிருப்பேன். நம்ம மனைவி தானே கேட்குறா, சொல்லிடலாம், என்ன போல பராக்கிரமசாலி யாரும் கிடையாது, என் பேரை சொன்னா சஹசிரநாமம் சொன்னார் போலே. என் பொண்டாட்டிக்கு என் பேரை சொல்லுன்னு சொல்றது கூட எனக்கு அதிகாரம் கிடையாது, நன்னா சொல்லலாம் இல்லையோ. ஆனால் அவர் எவ்வளோ ஜென்டில் மேன்னு பாருங்க, ரொம்ப அழகாக அவர் சொல்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த குணத்துக்குத்தான் ஆர்ஜவ குணம்னு பேரு. இந்த ஆர்ஜவ குணம் வாய்க்க பெருகைங்கிறது பெரிய பேரு. அதைத்தான் ஆண்டாள் செப்பமுடையாயின்னு மேலே கொண்டாட போறா. இந்த ஆர்ஜவ குணம் உண்மையாக இருத்தல், மனசினாலும் வாக்கினாலும் சரீரத்தாலும் ஒருபடிப்பட்டிருக்கைன்னு சொல்லுவா, ஒன்று போலே இருந்திடுகை. அதனால தான் பரமசிவன் பார்வதி தேவிக்கு ராமநாமத்தை உபதேசித்திருக்கிறார். அவன் திருநாமத்தை மும்முறை சொன்னால் சகசிரநாமம் சொன்னார் போலே ஆகும் என்று அவளுக்கு அறிவுறுத்துகிறார். அப்ப நுண்ணுணர்வின் நீலார் கண்ட தம்மான், எத்தனை உணர்வு மிக்கவர். நுண்ணறிவுடைமை பெரும் செல்வம்னார் வள்ளுவர் திருக்குறள்ல சொல்றார். எது பெரும் செல்வம்னா நுண்ணறிவுடைமை, அதுவே பெரும் செல்வம், பன்னப்பனைத்த பெரும் செல்வம்ங்கிறார். சாதாரண செல்வம் அன்று. அந்த அறிவு நமக்கு இருக்குன்னு சொன்னால், இப்போ நேற்றுக்கு ரிட்டையர் ஆனார் ஒருத்தர்னு சொன்ன சொல்லி, ஒரு சுழற்பந்து வீச்சாளர், ரொம்ப பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கார், ஐநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட விக்கெட்டெல்லாம் எடுத்திருக்கார். அவர் ரிட்டையர் ஆனார். நிறைய பேர் நேற்று ஃபேஸ்புக்கெல்லாம் அவரை பற்றிலாம் ரொம்ப பெருமையாக எழுதிட்டே வந்தா. அதில் ஒருத்தர் ரொம்ப அருமையாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இங்கே எத்தனை பேர் நீங்கள் கிரிக்கெட் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலே ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் ஒன்று நடந்தது. அதில் நாம் ரொம்ப விசேஷமாக வெற்றி பெற்றோம். அதில் கடைசியில் ஒரு பந்தில் ரெண்டு ரன்கள் எடுக்கணுங்கிற நிலைமையில தான் நேற்றைக்கு ஓய்வை அறிவித்த வீரர் வருகிறார். அவர் ஆட வரார். அவர் பவுலர். ஆனால் பேட்ஸ்மேனுக்கு உண்டான கடமை இப்போ அவருக்கு வந்துடுத்து. ஒரு பந்தில் ரெண்டு ரன் அடிக்கணுங்கிறச்சே இந்த பாகிஸ்தான் பந்து வீச்சாளர் ஓடி வந்து பந்தை போடுறார். சற்று விலகி போட்டார் பந்தை. அதை வைடுன்னு சொல்கிறோம் பாருங்க. அதை கிரிக்கெட்டில் சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? வைடுன்றோம். இல்லை நோபால் போட்டால் நோபால்ன்றோம். அவர் வைடு பந்து வீசினார். அந்த இடத்துல அவர் மூளை எப்படி வேலை செஞ்சிருக்குன்னா, அந்த பந்தை அவர் தள்ளி போய் அடிக்கணும்னா அடிக்கலாம். ஆனால் அதை நல்லா பால் போட்டு அது வரும்போதே அது வைடுன்னு அவர் புரிஞ்சுனுட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எந்த முயற்சியும் செய்யாமல் எனக்கு இப்போ ஒரு ரன் கிடைக்க போகிறது. அது வைடு பந்துனா ஒரு ஓட்டம் நமக்கு கொடுப்பா. ஆனால் அது அந்த இடத்துல முடிவெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய அறிவு வேணும். இது ரொம்ப அழகாக எழுதியிருந்தார் எழுதினவர். அவர் பல சாதனைகளை பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த பந்து வரும்போது அதை குத்தி அந்த பக்கம் திரும்பும்போது இது வைடு பந்து, நாம் வீணாக போய் அடிக்க முயற்சி பண்ணி அது உடம்புல பட்டு காலில் பட்டு பேடில் பட்டு அந்த பந்து வீணாக போய் ஓட்டமும் இல்லாமல் போகிறத அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு ரன்னு கிடச்சிடும். அப்போ ஒரு பாலில் ஒரு ரன்னு வந்து நிற்கும். ஏன்னா ஒரு பந்தில் ரெண்டு ரன்னுன்னு இருந்தது, ஒரு வைடு போட்டுட்டார், ஒரு ரன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறது. இதுதான் நுண்ணறிவு. அந்த நிமிஷத்தில் ஒரு முடிவு எடுக்கிறார் பாருங்க, அது நன்மை பயக்கிறதா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் யோசிக்கணும். இப்போ அதை அப்படியே விட்டுட்டோம், அம்பையர் வைடு கொடுக்கலையான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை, இது நல்ல பந்து தான் அவர் சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? இப்போ அநியாயமாக போயிடும், தோத்து போயிட்டவர்களாக ஆயிடுவோம். இதை நுண்ணறிவுக்கு ஒரு உபமானமாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப சின்ன விஷயம். இது இந்த இதுக்குன்னு இதுதான் நுண்ணறிவுன்னு முடிவு பண்ணாதீங்கோ. இது சின்ன விஷயம். இந்த சூக்ஷ்மமான அறிவுங்கிறது இருக்கு பாருங்க, அது பகவான் அளவிற்கும் சென்று யார் பரம்பொருள்னு தெரிந்து கொள்கிற அளவிற்கு நாம் அதை உபயோகப்படுத்தணும்னு சொன்னால் அது பன்னப்பனைத்த பெரும் செல்வம்ங்கிறார் வள்ளுவர். அதனால தான் நுண்ணுணர்வின் நீலாறு கண்ட தம்மான்.
இப்ப லக்ஷ்மியும் பார்வதியும் பேசிக்கிறாளா? லக்ஷ்மி பார்த்தா எங்க ஆத்துக்காரர் மாதிரி இவ ஆத்துக்காரர் உண்டான்னு, அவருக்கும் இவருக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது அப்படின்னு நினைச்சேன்டா. அதனால பார்வதியை பார்த்து கேட்டா, உங்க பிச்சாண்டி எங்க போயிருக்காருன்னு கேட்டா. அவர் பிச்சையாண்டின்னு பரமசிவனுக்கு ஒரு பேர் உண்டோ இல்லையோ, பிக்ஷாண்டின்னே சொல்லுவோம், பிச்சாண்டார் கோயில்னு எல்லாம் சொல்றா. அதனால பிண்டியார் மண்டையேந்தி பிறரவனை திருதந்துண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்ல என்ன மண்டினார் மண்டினார் குய்யலல்லால் மத்தையார் குய்யலாமேன்னு திருமங்கை ஆழ்வார் பாசுரம். அவர் ஸ்மசான பூமியில கபாலத்தை கையில எடுத்துட்டு சுத்தி சுத்தி வரார், பிச்சாண்டின்னு பேரு. கேட்ட உடனே அப்படியே சுர்ருன்னு கோபம் வந்துருத்து பார்வதிக்கு. அது என்ன, என் கணவர் பிச்சாண்டியாவே இருக்கட்டும், அதை இவ என்னமா சொல்லலாம், இவளுக்கு என்ன அதுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு கோபம் வந்துருத்து. அவ ஒரே போடா போட்டா. என்ன தெரியுமா சொன்னா, பிச்சாண்டி தானே, எங்கேயாவது மகாபலி இண்ட போயிருப்பார் அப்படின்னா. என் கணவர் மட்டுமா பிச்சாண்டி, உன் கணவரும் பிச்சாண்டி தான். மூவடி மண் கேட்டு மகாபலிண்ட போனாரா இல்லையான்னா லக்ஷ்மி தேவி பார்த்தா, ஓஹோ என்னன்னா பேச கற்றவள் ஆயிட்டா, அதனால தான் இப்படி பதில் சொல்லியிருக்கா போல் இருக்கு. இன்னைக்கு இன்னொருத்தரை கொஞ்சம் மட்டம் தட்டணும்னு போட்டால் திரும்ப நம்ம கிட்ட வரத்தானே வரும், அந்த பந்து இப்படி திரும்பி வராதா? இது ஒரு வேடிக்கை சொல்றது. அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிண்டான்னு அர்த்தம் கிடையாது. தங்களை தாழ விட்டு கொண்டார்கள். பெருமான் தன்னை தாழ விட்டு கொண்டான். அவர் பிச்சை எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆனா இந்திரனுக்காக போனான். அதனால தான் உத்தமன்னு கொண்டாடுறான். என்ன அழகான வார்த்தை பாருங்க. ஏன் உத்தமன்னு ஆண்டாள் கொண்டாடுறானா, அவர் அவருக்காகவா கை நீட்டிண்டு போனார், தேவேந்திரனுக்காக கை நீட்டிண்டு போனார். அதமாதமர்கள், அதமர்கள், மத்தியமர்கள், உத்தமர்கள்னெல்லாம் வகுப்புகள் உண்டு. அதமாதமன் யாருன்னு முதல்ல சொல்றேன். நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தேன், எவனோ ஒருத்தன் வாசல்ல போயிட்டு இருந்தான். இங்க வாடான்னு அவனை கூப்பிட்டேன், பலார்னு கன்னத்துல அரைஞ்சேன். அவன் கன்னத்தை தர வேண்டிய அழுதுண்டே போயிட்டான். பக்கத்துல என்ன ஒருத்தர் கேட்டார், ஏன் அவர் அடிச்சீர் அப்படின்னார். சும்மா என்னமோ பொழுது போல அவன் பாட்டுக்கு போயிட்டு இருந்தான், கூப்பிட்டு அடிக்கலாம்னு எனக்கு தோணித்துன்னா. அட பாவி, நீ அதமாதமண்டா, ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் ஒருத்தனை கூப்பிட்டு அடிக்கிறியே. அதமாதமர்கள்னு எந்த காரணமும் இல்லாமல் பிறரை நலிபவர்கள். இப்ப அடுத்தது அதமர்கள் யாரு அப்படின்னா, அதே போல ஒருத்தரை கூப்பிட்டு அடிச்சேன். ஏன் அடிச்சேன்னு பக்கத்துல இருக்கிறவன் கேட்டான், இவன் அடிச்சா ஆயிரம் ரூபாய் தரேன்னு அவன் சொன்னான். அப்ப என் வயிறு வளர்ப்பதற்காக நான் ஒருத்தர் அடிக்கிறேன்னு இல்லையோ, அதமன். அப்ப முன்னவனை காட்டிலும் இவன் கொஞ்சம் தேவலாம், ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மத்தியமர்கள் யாருன்னா, இப்ப நாமெல்லாம் மத்தியமர்கள். பெருமானே நானும் நன்னா இருக்கணும், உலகமும் நன்னா இருக்கணும், என்னை மறந்துடாதே, உலகத்தையும் மறந்துடாதே, எல்லாரும் சௌக்கியமாக இருக்க வேண்டும், எல்லோரும் இன்புத்திருக்க வேண்டும், நான் உள்படன்னு ஒருத்தர். எல்லோரும் இன்புத்திருக்க வேண்டும், சர்வேஜனாக சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஒரு கதை உண்டு, எனக்கு சரியா ஞாபகம் வரல, இப்போ ஞாபகம் வரச்ச ஒரு துளி மட்டும் சொல்றேன். அதுல பக்கத்து வீட்டுக்காரனை தவறேன்னு ஒருத்தர் சேர்த்துண்டாராம். சர்வேஜனாக சுகினோ பவந்து லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து, பக்கத்து வீட்டு கோபாலனை தவிர அப்படின்னு ஒன்று சொல்லுவா. ஏன்னா அவருக்கு இவருக்கு ஆகாதான், நான் பெருமாள் பிரார்த்திச்சு அவனை சௌக்கியமா வச்சிட போறாரு, அப்போ இவ்வளோ நம்பிக்கை பெருமாள் ரட்சிப்பார்னு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா சர்வே ஜனாக சுகினோ பவந்துனா பகவான் எல்லாரையும் ரட்சிச்சுடுவாரே, அப்படி அவர் ரட்சிச்சுட்டாருன்னா பக்கத்து வீட்டுக்காரனும் சௌக்கியமா இருந்துருவானேன்னு இவருக்கு கவலையாம். அந்த மாதிரி வேண்டக்கூடாது இல்லையோ, எல்லாரும் நன்னா இருக்கணும், நானும் நன்னா இருக்கணும், அது பரவாயில்ல. மத்தியமர்கள். உத்தமர்கள் யாருன்னு கேட்டா தங்களை பத்தி அவர்கள் கவலையே கொள்ளார்கள், தங்களுடைய இருப்பை பத்தி அவர்கள் நினையார்கள். உலகமனைத்தும் சௌக்கியமாக இருந்தால் அது போதுமானது என்று கருதும் இயல்பினர்கள்.
பாகவதத்துல ரந்தி தேவர்னு ஒருத்தர் வரார். அந்த ரந்தி தேவர் பெரிய ராஜாவா இருந்தார். செல்வங்களை எல்லாம் வாரி வாரி இறைக்கிறார், எல்லாருக்கும் கொடுக்கிறார். மொத்தம் கையை விட்டு போயிடுத்து அவர் கவலையெல்லாம் இப்போ யாராவது வந்து கேட்டா நான் என்ன பண்ணுவேன்னு கவலைப்படுறார். என்கிட்ட எதாவது கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லையேன்னு கவலைப்படுறார். நல்ல வேளை இருக்கிறதெல்லாம் கொடுத்த பிறகு யாரும் வரல. உலக மக்கள் படுற கஷ்டத்தை எல்லாம் அவர் பார்த்தார். பகவானை அழைத்தார். பகவான் கேட்டான், எதுக்கு கூப்பிட்டீர்னா, எனக்கு ஒரு ஒத்தாசை பண்றியான்னு கேட்டார். என்னன்னு கேட்டான் பெருமான், இவ்வளோ பேர் இவ்வளோ கஷ்டப்படுறாளே, அவ படுற கஷ்டம் அத்தனையும் எனக்கு கொடுத்துடு, மீதி பேரை சௌக்கியமா வையின்னார். எவ்வளோ உயர்ந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை செய்வதற்கு பெரிய மன உறுதி வேண்டும். அவர் சொன்னார், எல்லார் படுற கஷ்டத்தையும் நான் பார்த்தேன், என்னால் சகிச்சுக்கவே முடியல. கஷ்டங்கள் அனைத்தும் எனதாகுக, நன்மைகள் அனைத்தும் ஆனந்தம் அனைத்தும் அவர்களுடையதாகுக. அப்படி ஏதாவது நீ பண்ணக்கூடாதா, உனக்கு தான் எல்லா சக்தியும் இருக்கே அப்படின்னு கண்ணீர் விடுகிறார். பிறருடை துன்பம் தனதென எண்ணும் பெருங்குணத்தவனே வைஷ்ணவனாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அருள்யோ. வள்ளலார் பாடியிருக்காரா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னார். கூரத்தாழ்வானுடைய சரித்திரம் பாருங்கோ. அவர் வாழை மரத்துல வாழை இலை பறிக்கணும்னு போனாலாம், அதுலேருந்து அந்த சொட்டு சொட்டா தண்ணீர் வருது பாருங்க, அதை பார்த்தே மயங்கி விழுந்துட்டாராம். வாழை இலை பறிக்கும் போது வாழை மரத்திலேருந்து நீர் ஒழுக்குங்கிறது இயற்கை. அதை அப்படி பார்த்துருக்கார். ஐயோ அது அழறது போல் இருக்கேன்னு விழுந்துட்டார். ஒரு சமயம் ஒரு பாம்பு ஒரு தவளையை பிடிச்சிட்டு இருந்தது. கூரத்தாழ்வான் அதை பார்த்துட்டார், தள்ள கை வச்சுட்டார். இதையே நான் பார்த்தேன்னு அழறார். ஏன் சுவாமி அப்படின்னா, இதுதான் தர்ம சங்கடம். இப்போ அந்த தவளையை நான் பாம்பு கிட்டே இருந்து விலக்க முற்பட்டேன்னா, ஒரு தடி எடுத்துன்னு போய் பாம்பு அப்படி விளக்கினேன்னா பாம்போட ஆகாரத்தை தடுத்தவன்கிற பாப்பம் எனக்கு. இப்போ தவளையை காப்பாற்றலைன்னா கண்ணெதிர ஒரு தீமை நடந்தும் அதை காப்பாற்றலைங்கிறது ஒரு தப்பு. இப்போ என்னதான் பண்றது? அந்த தவளை ஒரு கூக்குரல் இடுறது பாருங்கோ, அது ஒரு கத்து கத்தல் கத்து மூலியோ மாட்டின்னு கொடுத்து அகப்பட்டு கொடுத்து ஒரு கத்தல் கத்து மூலியோ யார் காப்பாற்ற போறான்னு இது கத்துறதோ தெரியலையேன்னு அழுதாராம் பாவம். அப்போ அவர் நினைக்கிற பகவானே ஓடி வரக்கூடாதான்னு நினைச்சிருக்கார் போல் இருக்கு. அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு ஜீவன் படுகிற துன்பத்தை கண்டு அந்த ஜீவனை காட்டிலும் அதிக துன்பப்படுகிறவர்கள் தான் உயர்ந்த ஆத்மாக்கள், அவர்கள் தான் உத்தமர்கள்னு ஸ்லாகிக்க தகுந்தவர்கள், கொண்டாட தகுந்தவர்கள். வியசனேஷு மனுஷ்யானாம் பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. ராமனை பத்தி அதைத்தான் சொல்லுவார்கள். ராமன் எப்படிப்பட்டவன்னால் அடுத்தவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்தா இவர் ஓன்னு அழ ஆரம்பிச்சிருவாராம். நீ ஏன்பா அவ்வளோ அழற, அவங்க அவனை காட்டிலும் நீ அதிகம் அழறியன்னா என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படிங்கிறார். அடுத்தவர் யாராவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்காருன்னு சொன்னால் சந்தோஷப்படுகிறவனுடைய தந்தை அடைகிற குதூகலத்தை அவர் அடைகிறார். இப்போ சதுரங்க போட்டியில வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல ஒரு குழந்தை ஜெயிச்சிருக்காரோ இல்லையோ, அவ அப்பாவுடைய வீடியோலாம் காமிச்சா வாசல்ல பாவம் சுத்தி சுத்தி வரார் அந்த மனுஷன், இப்படி அப்படின்னு போயிட்டு போயிட்டு வரார். தன் பிள்ளை ஜெயிச்சான்னு உள்ளுக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு செய்தி அவருக்கு வந்தது போல் இருக்கு. உடனே போன் எடுக்கிற அந்த ஆனந்தம் பாருங்க. ஒரு தந்தை அடைகிற ஆனந்தம், தாயார் அடைகிற ஆனந்தம் மற்றவர்கள் அடைகிற ஆனந்தத்தை காட்டிலும் இன்னும் விலட்சணமாத்தானே இருக்கும். அதை போல பகவான் எப்படிப்பட்டவர்? பிதேவ பரிதுஷ்யதி. ஒருத்தன் சந்தோஷமா இருக்கான்னா அவன் தகப்பனார் அடைகிற ஆனந்தத்தை பகவான் அடைகிறார். நான் சொன்னேன், என்கிட்டேருந்து கொஞ்சம் தான் வேறுபட்டிருக்கார் பெருமாள். அவர் யாராவது கஷ்டப்பட்டா அவரும் கஷ்டப்படுறாரா? யாராவது சந்தோஷமா இருந்தா அவர் சந்தோஷப்படுறாரா? நான் அவர்கிட்டேருந்து கொஞ்சம் தான் வேறுபடுறேன். எப்படி? யாராவது சந்தோஷப்பட்டா நான் கஷ்டப்படுறேன், யாராவது கஷ்டப்படுறான்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னா கொஞ்சம் தானே அவருக்கும் நமக்கும் வேறுபாடுன்னா, இது கொஞ்சமான வேறுபாடாது, பெரிய வேறுபாடு இது. அப்போ நாம் எப்படி இருக்கணும்? அடுத்தவர் படுகிற கஷ்டங்களை பார்த்து நாம் கஷ்டப்படணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டுட்டா மட்டும் போராது, அதை தீர்ப்பதற்கு ஆவண செய்வதற்கும் முயல வேண்டும். அதுவும் முக்கியம் இல்லையோ. சுவாமி அவர் சொன்னார், ஓன்னு அழ சொன்னார் சுவாமி, இன்னைக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன், யாராவது கஷ்டப்பட்டா ஒரு பாட்டம் அழுன்னு சொன்னார். அழுதுட்டேன் சுவாமி, என்னால் முடிஞ்சது பத்து நிமிஷம் அழுதேன்னா இதனால் அவருக்கு என்ன நன்மை ஏற்பட போகிறது? முடியுமானா ஒத்தாசை பண்ணணுமோ இல்லையோ, போய் ஒத்தாசை பண்ணணும். ஒரு சாலை விபத்து, ஒருத்தர் கீழே விழுந்துட்டார், மயங்கி விழுந்திருக்கார். ஒருத்தர் ஐயோன்னு ஓடினார், ஐயோ அப்படி விழுந்துட்டாரு விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஆன்னு அவர் யாருன்னே தெரியாத அவர் கத்துறார். ஐயோ பாவம் மனுஷர் எவ்வளோ அழகின மனசா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அவர் சொன்னார், யாராவது போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்கோ, அவருக்கு கொடுக்கறதுக்கு கேட்கறார் போல் இருக்குன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தா. யாராவது போய் எதனா வாங்கிட்டு வரக்கூடாது, ஒரு சோடா வாங்கிட்டு வரக்கூடாதா அப்படின்னார். ஒருத்தன் கடகடான்னு போனால் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். கொடுத்த உடனே இவர் மடக்கு மடக்கு மடக்குன்னு சாப்பிட ஆரம்பிச்சார். சுவாமி கீழே விழுந்திருக்கான், அவனுக்கு கொடுப்பீர்னு பார்த்தான்னு அவர் சொன்னார், இல்லை இல்லை இந்த மாதிரி விபத்தெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கிர்னு தலை சுத்துன்னார். ரொம்ப நல்லா இருக்குது, நீ பக்கத்திலே வந்திருக்க வேண்டாமே, அங்கேயே இருந்திருக்கலாமே. இப்போன்னா ஒத்தாசை பண்ண போய் உபதிரவம் பண்றா போல ஆகக்கூடாது. முடிந்த உதவிகளை நாம நிச்சயமா செய்யணும். மக்கள் எத்தனை விசித்திரமானவர்கள், எத்தனை வகப்பட்டவர்கள் தெரியுமா? ஒரு இடத்துல விபத்துன்னா ஒருத்தர் கடகடன் குழந்தைய கூட்டின்னு வந்து முன்னாடி வந்தார். என்ன சுவாமின்னு கேட்டால் அவர் சொல்றார், இல்லை இல்லை முன்ன பின்ன விபத்து பார்த்ததே இல்லை அழிச்சுன்னு வந்தேன்னார். என்ன வேடிக்கை பார்க்குற இடமா இது? இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தினோம்னு சொன்னால் நல்லறிவை பகவான் நமக்கு கொடுத்து வைத்திருந்தும் அதை நாம் உபயோகப்படுத்தாதவர்களாகத்தானே ஆவோம். அதுவும் இந்த சோசியல் மீடியாலாம் வந்த அப்புறம் பாருங்க, யார் வேணும்னா யாரை வேணும்னா எப்படி வேணா வெய்யலாம்ங்கிற சுதந்திரம் கொடுக்கப்பட்டா போல ஆயிடுத்து. இது மனித சமுதாயத்துக்கு பெரிய ஆபத்து இது. ஏன்னா எப்படி வேணும்னா வெய்யலாம், என் இஷ்டம் அது, அது கருத்து சுதந்திரம்னா ஒரு அளவு இருக்கும் இல்லையா? வெய்யறதுக்கும் ஒரு அளவுங்கிறது இருக்கு. நீங்க நாகரீகமாக வைதல்ங்கிறது ஒன்று உண்டு. நாகரிகமாக உங்கள் கருத்துக்களை முன்வைத்தல் எடுத்து வைத்தல்ங்கிறத இப்ப யாரும் மறுத்து சொல்லவே மாட்டா. மனம் போனபடிக்கெல்லாம் யார் வேண்டுமானா யாரை பத்தி வேணுமானா பேசலாம் விமர்சிக்கலாம்னு சொல்லிட்டா அப்புறம் என்ன இருக்கு இந்த உலகத்துல? ஒரு ஒரு அன்பை பரிமாறிக்கிறதுங்கிற ஒரு விஷயமே இல்லாதன்னா போயிடும். இதெல்லாம் தான் பகவான் நமக்கு சொல்லித் தருகிறார். அது யாராக இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலும் அன்போடே பழகு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு குறளாசிரியரும் சொல்லி வைத்திருக்கிறார். பகவான் அதைத்தான் பண்றார். ஓங்கி உலகளந்த உத்தமன் உடனே போனார், அந்த மண்ணை மூவடி மண்ணை வாங்கிண்டார், இந்திரனுக்கு திரும்பவும் கொடுத்தார். தன்னை பத்தி கவலையே படலை. இறப்பாளன்னு உலகம் பேர் வச்சதை பத்தி அவர் கவலைப்படலை. அழுதுண்டே வந்த தேவேந்திரன் செல்வம் எல்லாம் கிடைச்ச அப்புறம் என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா? நன்றி கூட சொல்லலையாம். ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ஓடோடி வந்தியே பாவம், நான் அழுத உடனே நீ வந்தியேன்னு சொல்லணும் இல்லையோ. அவன் என்ன தெரியுமா சொன்னா, கொடுத்துட்டியா திரும்ப தேவேந்திரன் ஆயிட்டேன்னா வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்றேன், அப்புறமா அழைக்கிறேன் அப்படின்னாலாம். அதுக்கும் பெருமாள் ஒன்றும் சொல்லியான். என்னப்பா இப்படியா பதில் சொல்லுவ நீ, எதனா சாப்பிட்றியான்னு ஒரு கேள்வி கேட்கல, உனக்கு எதனா கட்டமா இருந்ததான்னு ஒரு கேள்வி கேட்கல. அந்த நன்றி உணர்வு கூட இல்லாதவர்களாகத்தான் தேவர்களும் இருந்திருக்கிறார்கள். அதை பத்தியும் அவர் கவலைப்படலை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி பேர் பாடி அவன் திருநாமங்களை நாம பாட வேண்டும். அதை பத்தி மட்டும் சொல்லி இன்னைக்கு முடிக்கிறேன். திருநாமங்களை பாடுறது எதற்காக அப்படின்னா, சுவாமி பாடினால் பல நன்மைகளை பெறலாம், அதற்காக பாடுகிறேன். அது தப்புன்னா, பாடினா நன்மைகளை அடையலாம்ங்கிறதுக்காக பாடாதீங்கோ.
அப்படின்னா எதுக்கு பாடணும்? பாடுறதே பெரிய நன்மைன்னு புரிஞ்சுட்டு பாடுங்கோ. பாடுறதுனால ஒரு பிரயோஜனம் வேண்டாம், பாடுறதே பெரிய லாபம் தானே. அவன் திருநாமங்களை நம்மாலே சொல்ல முடிகிறதுன்னு சொன்னால், இதைத்தான் பொய்கை ஆழ்வார் ரொம்ப அழகா பாடுறார். நா வாயிலுண்டே நமோ நாராயணாவென்னு ஓவாதுரைக்கும் முறையுண்டே, மூவாத மாக்கதிக்கண் செல்லும் வகையுண்டே, என்னொருவர் தீக்கதிக்கண் செல்லும் திறம். எவனோ ஒருத்தன் நிறைய தப்பு பண்ணவன் நரகத்தை நோக்கி போயிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டார் ஆழ்வார், இங்க வான்னு கூப்பிட்டார். ஆ காட்டு அப்படின்னார். என்ன ஜுரமான்னு இவர் ஏதாவது பார்க்க போறாரா, மருத்துவரா அப்படின்னு. நீ முதல்ல ஆ காட்டு, நாக்க நீட்டு அப்படின்னா நன்னா நாக்க நீட்டுறான். நன்னா தான் இருக்கு நாக்கு, நாராயணான் நாமமும் இருக்கு, நாக்கும் இருக்கு. அப்படியும் ஒருத்தன் நரகத்துக்கு போறான்னா அவனை பத்தி என்ன சொல்றதுன்னு கேட்டார். அப்ப நாக்கும் இருந்து நாராயண நாமமும் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த திருநாமங்களை நாம் வாய் ஓயாமல் எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தால் நரகதி அடையலாமே. அப்ப நரகத்துக்கு போறவனை பார்த்தா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நாக்கு இருந்தும் பிரயோஜனப்படலை, நாராயண நாமம் இருந்தும் அவன் உபயோகப்படுத்திக்கலேங்கிறது தானே அர்த்தமாக ஆகிறது. அப்ப பெயர் பாட வேண்டும், சொல்வதாலே ஒரு பிரயோஜனம்னு நினைக்கக்கூடாது, சொல்றதே பிரயோஜனம்னு நினைக்கணும். இதை புரியறதுக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்க. ஒரு ஆளு கடற்கரைக்கு போனான். அவன் காலில் என்னமோ அகப்பட்டது, குனிந்து எடுத்தான். பள பள பளபளன்னு இருந்தது. எடுத்தவன் பரம ஏழை, அடுத்த வேளை சோற்றுக்கே திண்டாடுகிறவன்னு வச்சுக்கோங்க. கையில் என்னமோ கிடச்சது, என்னமோ பளபளன்னு இருக்கேன், என்னன்னு தெரியல, எங்காவது கடையில் கொண்டு போய் கொடுத்தா அஞ்சோ பத்தோ கொடுப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு போயிட்டே இருந்தால் ஒரு நகை கடை, அடகு கடை கண்ணில் பட்டுது. உள்ளுக்குள்ள நுழைஞ்சா அவங்ககிட்ட அதை கொடுக்குறா. இந்த பாருப்பா, இதை வச்சுட்டு ஒரு பத்தோ பதினஞ்சோ கொடுப்பா, ஒரு வேளை நடக்கும் எனக்கு, ஒரு வேளை சாப்பாடு, உன் புண்ணியத்தை உன் பேரை சொல்லி சாப்பிடுவேன் அப்படின்னா. அவன் அதை அப்படியே வாங்கி பார்த்தான், பளபளன்னு ஜுவலிக்கிறது. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு உள்ளே போய் பார்த்தான். கொஞ்சம் பட்டை தீட்டி பார்த்தான். இந்த உலகத்திலேயே கிடைப்பதற்கு அரிய வகை ஒரு வைரக்கல் அது. அதை அவன் தெரிஞ்சுன்னுட்டான். இதை கொண்டு போய் வெளியில மார்க்கெட்டில் கொண்டு போய் கொடுத்தோன்னு சொன்னா என்ன விலை போகும், என்ன விலை போகும் தெரியுமா? சுமாராக அஞ்சு கோடி ஆறு கோடி கிடைக்கக்கூடிய ஒரு வைரக்கல், பெருமானம் உள்ள ஒரு வைரக்கல். அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடு, ஒரு வேளை உன் பேரை சொல்லி சாப்பிட்றேன்னு ஒருத்தன் வெளியில வந்திருக்கான். இவன் வெளில வந்தான். ஏப்பா இது என்ன கடற்கரையில் ஆயிரம் சிப்பி கிடைக்கும், ஆயிரம் பிரயோஜனம் இல்லாத பொருள்கள்லாம் கிடைக்கும், அந்த மாதிரி ஒன்றத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு பதினஞ்சு ரூபா கேட்குறிய நீ அப்படின்னா. இல்லைப்பா கொடுத்தா கொஞ்சம் உபயோகமாக இருக்கும், இந்த பத்து ரூபா வச்சுக்கோ, போ போயிட்டு வா போ. அப்புறம் இந்த மாதிரி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன்லாம் யார்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்காதே, ஏன்னா அவன் அவன் வந்துருவான் இந்த மாதிரி எடுத்துட்டு. இவ்வளோ ஜாக்கிரதையாக சொல்லியிருக்கான் பாருங்க. அவன் அவன் வந்துருவான் என்கிட்ட, அதனால நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதை என்ன வாய் திறக்க போறேன்னு அவன் போயிட்டான். இவன் நேராக எடுத்துன்னு போனால் ராஜாவின்ட கொண்டு போய் கொடுத்தான். அரசே, இது உன் கிரீட்டத்தில் இது இருந்தால் எவ்வளோ நன்னா இருக்கும் தெரியுமா, இதனுடைய விதப்பு மதிப்பு ஐந்திலிருந்து ஏழு கோடிகள், ஆனால் உன் பெருமைக்கு சேர நீ பத்து கோடி கொடுத்தா தான் உனக்கு அது பெருமைன்னா. ராஜா பார்த்தார், பன்னெண்டு கோடி தரேன் என்கிட்ட கொடுன்னா. மொத்தமாக வாழ்ந்து வந்துட்டான் இவன். இப்போ பாருங்க, ஒரு விஷயம் ஒருத்தனுக்கு கிடைச்சிது, அதை பத்து ரூபாய்க்கு கொண்டு போய் ஒருத்தன் வித்துட்டான், அதை ஒருத்தன் பன்னெண்டு கோடி கொண்டு போய் வித்தான். ராஜா இப்போ அதை யாருக்காவது கொண்டு போய் விற்க போறாரா? யாருக்கும் கொடுக்க மாட்டார். தன்னுடைய கிரீடத்திலே பதித்து தன்னுடைய மனைவிக்கு காண்பிச்சுட்டு நல்லா கிரீடத்துல பதிச்சுண்டு, இந்த உலகத்திலே பெரிய ராஜா, இத்தனை பெரிய வைரக்கல் என்னுடைய கிரீடத்திலே தான் இருக்கிறதுன்னு பெருமை பொங்க சொல்லிப்பார் இல்லையோ. இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பெருமானுடைய பெயரை சொல்லி இதை கொடு அதை கொடுன்னு ஏதாவது பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் பத்து ரூபாய்க்கு வைரக்கல்ல வித்தவனை போல ஆறேன்.
பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி எனக்கு ஸ்வர்க்கத்தை கொடு, எனக்கு மோட்சத்தை கொடுன்னு ஏதாவது பெற்றேன்னு சொன்னால் அதை பத்து பன்னெண்டு கோடிக்கு விற்றவனை போல ஆகிறேன். இப்ப ராஜாவை போல நான் இருக்கணும். ராஜா விற்கவே இல்லை, அதைத்தான் அனுபவித்தார், அதைத்தான் வாங்கிண்டு கிரீடத்திலே பதித்து சூட்டி மகிழ்ந்தார். அப்ப திருநாமங்களை சொல்றது எதற்காகன்னால், இதை கொண்டு நான் பத்து ரூபாய்க்கு வியாபாரம் பண்றதோ அல்லது பன்னெண்டு கோடிக்கு வியாபாரம் பண்றதோ இதெல்லாம் பண்ண மாட்டேன், இதை நானே அனுபவித்து மகிழ்வேன். அந்த திருநாமங்களை சொல்ல சொல்ல எனக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறதோ இல்லையோ, அந்த ஆனந்தமே நான் அடையும் பலன். அதனால ஒரு பலன்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். அப்படின்னா எந்த பலனும் நமக்கு இல்லாத போயிடுமா? அந்த பயம் வேண்டாம். நீங்க எதிர்பார்க்காம சொன்னா இன்னும் நிறைய கிடைக்கும், அதுதான் நிஜம். எதிர்பார்த்து சொன்னீர்களானால் எதிர்பார்த்ததுல கொஞ்சம் தான் கிடைக்கும். எதிர்பார்க்காமல் சொன்னீர்களாகில் எதிர்பாராததை விட அதிகம் கிடைக்கும். இவ்வளவுதான் பகவான் போடுற கணக்கு. அந்த கணக்கு புரிஞ்சு போச்சுன்னா அவருடைய அனுகிரகத்தை எப்போதும் நாம் பெற்று மகிழலாம். ஆக ஓங்கி உலகளந்த உத்தமன் பேறு பாடி அப்படின்னு அந்த உத்தமன் எதனாலே உத்தமன்? ஓங்கி உல உலகளந்தமையால் உத்தமன். அதுவும் இன்னொருத்தருக்காக இறப்பாளனாக ஆனமையால் உத்தமன். அவனுடைய திருநாமங்களை பாடினோம்னு சொன்னால் நன்மைகள் நமக்கு பல உண்டாம் என்று மூன்றாம் பாசுரத்தாலே ஆண்டாள் விசதமாக அருளி செய்கிறாள். இன்னமும் இருக்கிற அர்த்த விசேஷங்களை நாளைக்கு அனுபவிக்கலாம். இன்றைய பாசுரத்தையும் சேர்த்து நாளைக்கு அனுபவிக்கலாம். அனைவரும் வந்திருந்து நடத்தி தர வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க வேண்டும்னு கேட்டுக்கொண்டு அமைகிறேன் அடியேன். ஆழிமழைக்கண்ணா உன்னும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து வாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் கைதிடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஸ்ரீமத்யே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஆழ்வாரும் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.